வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜும் ரோஹிணியும் பில்டரோட ஆர்டரை பத்தி ரொம்ப பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்க, எப்படி இந்த ஆர்டரை நீ தான் பேசி எடுத்திருப்பேன்னு விஜயா ரொம்ப பெருமையா மனோஜை பார்த்து சொல்றாங்க. இந்த கிரெடிட்டை நாமளே எடுத்துக்கலாமான்னு மனோஜ் நைஸா ரோஹிணியை பார்க்க ரோஹிணி முறைக்கிறாங்க. இல்லம்மா, இந்த ஆர்டர் கிடைக்க முழு காரணமே ரோஹிணி தான் அப்படின்னு மனோஜ் சொல்ல விஜயாவோட சிரிப்பு அப்படியே உறைஞ்சு போயிடுது. அவங்க அப்படியே ரோஹிணி பக்கமா திரும்ப அவங்க முகம் அப்படியே சிரிப்புக்கு மாறுது. அட பரவாயில்லையேன்னு அண்ணாமலையும் அடுத்து ரவியும் முத்தும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இங்க ஸ்ருதி மீனாவை பார்க்க ம் அப்படின்னு மீனாவும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பில்டர் மேடம் ரொம்ப வருஷமா என்னோட கிளையண்ட் ஆண்டி, அவங்க இந்த ஆர்டரை எனக்கு தான் கொடுப்பேன்னு கூப்பிட்டு கொடுத்தாங்க அப்படின்னு ரோஹிணி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்க உண்மை தெரிஞ்ச ஸ்ருதிக்கு பொறையேறுது. அமைதியா இருங்கன்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்க ரோஹிணி அப்படியே நைஸா ஓர பார்வையா பாக்குறாங்க. அந்த மேடம் வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் என்னதான் மேக்கப் போட கூப்பிடுவாங்க. மனோஜ் ஹோம் அப்ளைன்சஸ் ஷோரூம் வச்சிருக்காருன்னு ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும். என்னை கூப்பிட்டு இப்படி ஒரு ஸ்கீம் பண்றோம், நீ எனக்கு இந்த ஆர்டரை பண்ணி கொடுன்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னு ரோஹிணி அள்ளி விட்டுட்டு இருக்க மீனா, இந்த அளவுக்கு இவங்களுக்கு பொய் சொல்ல வரும்னு எனக்கு இப்பதான் தெரியுங்கிறாங்க ஸ்ருதி. She is very talented அப்படின்னு ரோஹிணியை பார்த்து அட்மயர் பண்றாங்க ஸ்ருதி. நீங்க எதுவும் சொல்லிடாதீங்க, அமைதியா இருங்கங்கிறாங்க மீனா. ம் அப்படின்னு ஸ்ருதி தலையாட்ட ரொம்ப சந்தோஷமா மனோஜுக்கு உன்னால நல்லதுதான் நடக்குது அப்படிங்கிற அண்ணாமலை, விஜயா பாத்தியா ரோஹிணியால இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குங்கிறாரு. அடேங்கப்பா, விஜயா அடிக்கிறாங்க பாருங்க ஒரு அந்தர் பல்டி. என் மருமகளோட திறமையை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல அதிர்ந்து போறது நாம மட்டும் இல்ல, ரோஹிணி, அண்ணாமலை, ரவி, முத்து, மீனா, ஸ்ருதின்னு அத்தனை பேரும் அதிர்ந்து போறாங்க. மனோஜ் மட்டும் புன்னகையோட அம்மாவை பாக்குறாரு. என்னடா எல்லாரும் நம்மளை இப்படி பாக்குறாங்கன்னு விஜயா எல்லாரையும் பாக்குறாங்க. ஒரு ஸ்பெஷல் பிஜிஎம்மோட எல்லாரையும் பாக்குற விஜயா மட்டமா ஒரு சிரிப்பு சிரிக்க அண்ணாமலை விஜயாவே பார்த்துட்டு இருக்காரு. அப்பா, அம்மா என்னமோ சொன்னாங்க, ஆனா அது என் காதுல சரியா கேட்கல, ஏதோ மருமகன்னு அப்படின்னு முத்து சொல்ல, டேய் அப்படிதான்டா சொன்னாங்க அப்படின்னு ரவி சொல்ல, அப்படிங்கிறாரு முத்து. ஆமாண்டாங்கிறாரு ரவி. டேய் ஏன் மருமகளை ஏன் மருமகன்னு தானேடா சொல்லணும் அப்படின்னு விஜயா இன்னொரு தடவை சொல்ல அடேங்கப்பான்னு அண்ணாமலை இப்ப பாக்குறாரு. ரோஹிணிக்கு பூமி காலடியில நழுவுற மாதிரி இருக்கு. உண்மையா தான் சொல்றாங்களா, நம்பலாமா அப்படின்ற யோசனையில லைட்டா சிரிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவ மனோஜ் கூட இருக்கிறவரெல்லாம் இவளுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும். இவ்வளோ பெரிய ஆர்டர் இவளால மனோஜுக்கு கிடைச்சிருக்கே, வாழ்த்துக்கள்மா அப்படின்னு வாய் நிறைய சிரிச்சுக்கிட்டு மனோஜோட கையை பிடிச்சிக்கிட்டு ரோஹிணியை பார்த்து சொல்றாங்க விஜயா. ரோஹிணி இன்னும் அந்த ஆனந்த அதிர்ச்சியில இருந்து வெளியே வரல. மெதுவா சிரிச்சுக்கிட்டு thanks ஆண்டிங்கிறாங்க. செம்ம நாடகம் நடந்துட்டு இருக்குன்னு மீனா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. மீனா, இது அதை விட பெரிய பல்ட்டியா இருக்கே, ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி தாங்காம கேட்க, அமைதியா இருங்க பார்க்கலாம் அப்படின்னு மீனா ஸ்ருதியோட கையை தட்டி கொடுக்குறாங்க. அப்பா, இன்றைய முக்கிய செய்தி, மோசமாக இருந்த மாமியார் பாசமாக மாறினார், காரணம் 40 லட்சம், திடுக்கிடும் உண்மைகள் அப்படின்னு முத்து தலைப்பு செய்திகள் வாசிச்சுக்கிட்டு இருக்க. டேய், கொஞ்ச நேரம் அமைதியா ரேண்டா, தேவையில்லாம எதையும் பேசி இருக்கதை கெடுத்து விட்டுறாதடா அப்படின்னு அண்ணாமலை கெஞ்சுறாரு சைகையிலேயே. விஜயா சூடுபட்ட பூனை மாதிரி முகத்தை வச்சுட்டு இப்படியும் அப்படியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மீனா, உங்களால தான் இந்த ஆர்டர் கிடைச்சதுன்னு அவங்க சொல்லவே இல்லை பாத்தீங்களா, நான் போய் சொல்றேன்னு ஸ்ருதி வேகமா எழுந்திருக்கிறாங்க. டக்குன்னு மீனா அவங்க கையை பிடிச்சிட்டு, ஸ்ருதி ஸ்ருதி வேண்டாம் சும்மா இருங்கன்னு பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க. விஜயா வேகமா அவங்க உட்கார்ந்துருக்க இடத்துல இருந்து எழுந்து, வந்ததுல இருந்து நின்றுகிட்டே இருக்கியேம்மா, கால் வலிக்க போகுது, உட்காருமா உட்காரு உட்காருன்னு ரோஹிணியோட கையை பிடிச்சி அவங்க உட்கார்ந்திருந்த ஷீட்ல உட்கார வைக்கிறாங்க. அவங்க அவங்களோட ஆஸ்தான சேர்ல போய் உட்கார்ந்துக்கிறாங்க. பெருமையா ரோஹிணியை பார்த்துக்கிட்டு முன்னாடியும் பின்னாடியுமா அவங்க ஆடிக்கிட்டு இருக்க, நமக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லடா, நீ மிக்சர் சாப்பிடு அப்படின்னு அண்ணாமலை தனக்குத்தானே சொல்லிக்கிட்டு எதையோ சாப்பிட்டுட்டு இருக்காரு. மனோஜ் பக்கத்துல உட்கார்ந்துருக்க ரோஹிணி அப்படியே சந்தோஷமும் மிதப்புமா மனோஜ் ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே மீனாவை பாக்குறாங்க. ஸ்ருதி என்னடா இதுன்னு திறந்த வாய் மூடாம பார்த்துட்டு இருக்காங்க. ரோஹிணி இவங்க பக்கம் திரும்ப மீனா வேற பக்கம் திரும்பிக்கிறாங்க. என்னங்க மீனா இது, உண்மையை சொல்லிடலாமான்னு மறுபடியும் கேக்குறாங்க ஸ்ருதி. ஐயோ வேணாங்க, இப்பதாங்க அத்தை ரோஹிணிய நல்லபடியா நடத்துறாங்க. ரோஹிணி இதை பயன்படுத்தி அத்தையோட கோவத்தை குறைச்சிடலான்னு நினைக்கிறாங்க. நல்லா இருக்கட்டும் விடுங்கிறாங்க. மீனா நல்லவங்களா இருக்கலாம், அதுக்காக ரொம்ப நல்லவங்களா இருக்க கூடாது மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நான் நல்லவன்லாம் ஒன்னும் சொல்லலைங்க, அடுத்தவங்க நல்லா இருக்கிறது நம்மளால கெட்டு போயிடக்கூடாது அவ்வளவுதாங்கிறாங்க மீனா. 40 லட்சம் வரப்போற திமிர்ல நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துருக்க விஜயா, ஏய் மீனா அங்க என்ன வாய் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கத்துறாங்க. வாய் பேசாம பின்ன என்ன மூக்கா பேசுங்கிறாரு முத்து. டேய் சும்மா இருடா அப்படின்னு பயங்கர எரிச்சலோட சொல்ற விஜயா, மீனா அங்க என்ன வெட்டி கதை பேசிட்டு இருக்க அப்படின்னு கத்த, இப்ப எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு ஸ்ருதியும் மீனாவும் பாக்குறாங்க. அதானே நீ வாய் பேச மட்டும்தான் லாயக்கு, என் மருமகளை பாரு, மனோஜுக்காக எவ்வளவு பெரிய ஆர்டரை வாங்கி கொடுத்துருக்கா அப்படின்னு விஜயா பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்க.
ரோஹிணி சந்தோஷமா அந்த காம்ப்ளிமெண்ட் எல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் படிச்சவங்கிறது அப்படின்னு விஜயா பீத்திக்கிட்டு இருக்க, ஆன்ட்டி அந்த ஆர்டர்னு ஸ்ருதி வேகமா எழுந்திருக்கிறாங்க. ஸ்ருதி ஸ்ருதி வேண்டாம் உட்காருங்கன்னு மீனா புடிச்சு உட்கார வச்சிடுறாங்க. ஏய் அங்க என்ன கதை அடிச்சிட்டு இருக்க, எனக்கும் ரோஹிணிக்கும் காஃபி எடுத்துட்டு வா, சுக்கு காஃபி போடு, மழை காலத்துல கோல்டு வந்துட போகுது அப்படின்னு விஜயா ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு மீனாங்கிற முத்து, 40 லட்சம் வரப்போகுதுன்னு தான் அம்மாவுக்கு மழை காலம்லாம் ஞாபகம் வருது போல இருக்கு, சுக்க நல்லா தட்டி போடு, இனிமேல் தான் அம்மாவோட சத்தம் அதிகமா இருக்க போகுது அப்படின்னு முத்து சொல்ல விஜயா முகத்தை சுருக்கி பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா கிண்டல் பண்றியா அப்படின்னு மனோஜ் முத்துக்கிட்ட கேட்க, டேய் அவனை விட்றா, அவனுக்கு என்ன உன்ன மாதிரி படிப்பறிவு எல்லாமா இருக்கு, வெறுமனே பேச மட்டும்தான் முடியும், வேற ஒன்னும் இல்லை அப்படின்னு விஜயா சொல்ல, மிக்சர் பார்ட்டி அண்ணாமலை, விஜயா இப்படி பசங்களை கம்பேர் பண்ணி பேசாதன்னு 1000 தடவை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, வந்துட்டாரு கருத்து சொல்றதுக்கு அப்படின்ற மாதிரி விஜயா துளி கூட சட்டை பண்ணாம முகத்தை திருப்பிக்கிறாங்க. கரெக்டுமா, இவன் கூடலாம் என்னை கம்பேர் பண்ணாதீங்க, அது எனக்கு தான் இன்சல்ட்டா இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படி என்னங்க சார் உங்களுக்கு இன்சல்ட் ஆச்சு அப்படின்னு ரவி நக்கலா கேட்க, அதை கூட புரிஞ்சிக்காம, டேய் நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், இவன் சாதாரண டிரைவரு, நான் இயர்லி டேர்ன் ஓவர் பண்றவன், இவன் மாச கடைசியில எவ்வளவு பணம் இருக்குன்னு உண்டியல்ல தேடுறவன், போத் are not same அப்படின்னு மனோஜ் சொல்ல வெக்கமே இல்லாம சிரிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க ரோஹிணி. கொஞ்சம் முன்னாடி தான் மேக்கப்பை பத்தி மனோஜ் கேவலமா பேச சண்டை போட்டுட்டு இருந்த ரோஹிணி இப்ப முத்துவை மட்டம் தட்டுறதை பார்த்து ரொம்பவே பூரிச்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. திருந்தாத ஜென்மம், தனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு பார்த்துட்டு இருக்குது. ரவி பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. டேய் ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னு ரொம்ப திமிரா பேசாதடா அப்படின்னு மனோஜுக்கு சொல்றாரு. டேய் நீ விடுறா ரவி, கரையானுக்கு ரெக்க முளைச்சதுன்னா அது கடைசியில பறந்து பறந்து போய் சேர்ந்துருமா, அதுதான் இவன் கதையும். பேசிட்டு விடுங்கிறாரு முத்து. மீனா நீ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வேணும்னா காஃபி போடு, அது உன் கடமை, மற்றவங்களுக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இப்ப நீயும் பெரிய தொழிலதிபர் தான் அப்படின்னு முத்து சொல்ல ரோஹிணி எரிச்சலோட முத்துவையும் மீனாவையும் மாறி மாறி பாக்குறாங்க. என்ன சொல்றான் இவன், என்ன பெரிய தொழிலதிபர் இவ அப்படின்னு இருக்க அவங்க பார்வை. ஆ என்னது அப்படிங்கிறாங்க விஜயா. ஆமா அவளுக்கு 275 வீட்டுக்கு பூ போடுறதுக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு அப்படின்னு முத்து சாதாரணமா சொல்ல, ஆ அப்படின்னு அதிர்ச்சியோட மனோஜும் விஜயாவும் மீனாவும் பாக்குறாங்க. விஜயாவுக்கு ஸ்ருதி அப்படியே இறங்கிடுது. இவளுக்கான்னு கேட்க, ஆமாமா உங்க ஃப்ரெண்டு கோகிலா இருக்காங்கல்ல, ஆஹா இல்ல இல்ல நீங்க ஏமாத்த பார்த்த கோகிலா மேடம் இருக்காங்கல்ல, அவங்க மூலமா மீனாவுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிருக்குது. ஒரு வீட்டுக்கு 20 ரூபாய் ஒரு நாளைக்கு லாபம் வச்சா கூட 275 வீட்டுக்கு ஒரு நாளைக்கு 5500 ரூபாய், ஒரு மாசத்துக்கு 1,65,000 ரூபாய் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க எல்லாருமே அதிர்ச்சியோட ஆன்னு வாயை பொளந்துட்டு இருக்க, அட இப்படி ஒரு கணக்கா, இவ்வளோ வருமானம்? ஸ்ருதியும் கூட ஆச்சரியமா எழுந்து நிக்கிறாங்க. அதே ஒரு வருஷத்துக்கு 19,80,000 ரூபான்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க ரவியும் அப்படியே எழுந்து நின்னுடுறாரு. 5 வருஷத்துக்கு 99 லட்சம் ரூபாய். இதுல நல்ல நாள், பொங்கல், தீபாவளி இதெல்லாம் போக மாசத்துல 31 கணக்கு பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேல. மொத்தத்துல மீனா கோடீஸ்வரி மீனா அப்படின்னு முத்து ஒத்த விரல மீனாவை நோக்கி காட்ட விஜயாவுக்கு பேச்சு மூச்சு சர்வமும் நின்னு போயிடுது. அவங்க சேர் ஆடுறதும் கூட நின்னு போய் விஜயா அப்படியே அரடி முன்னாடி வந்து அலுங்காம மீனாவை பாக்குறாங்க. ஸ்ருதி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. ரோஹிணியோட முகம் அப்படியே செங்கோரங்கு மாதிரி செவந்து போயிடுது. பொறாமையும் கோபமும் அவங்க முகத்துல அப்படியே தாண்டவமாட அதை பாக்குற ஸ்ருதிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மீனாவுக்காக கிளாப் பண்றாங்களோ இல்லையோ, ரோஹிணியோட முகத்தை பார்த்து சந்தோஷமா கிளாப் பண்றாங்க ஸ்ருதி. ஸ்ருதி வேணாம் கம்முன்னு இருங்கன்ற மாதிரி மீனா அவங்க கையை பிடிச்சிக்கிறாங்க. அண்ணாமலையும் திறந்த வாய் மூடாம அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க, கரெக்டா சொன்னீங்க முத்து அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரொம்ப நன்றிங்கிற மாதிரி கும்பிடுறாரு Muthu. TV, fridge, AC, washing machine இதெல்லாம் ஒரு தடவை வாங்குறதோட சரி, அப்புறம் திரும்பவும் வாங்கணும்னா 4-5 வருஷம் ஆகும். ஆனா பூ தினமும் வாங்குவாங்க. அப்ப மீனாவோட பிசினஸ் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறாங்க ஸ்ருதி. ஆ இப்ப சொல்லுங்கம்மா, யாரு யாருக்கு காஃபி போடணும்னு கேக்குறாரு முத்து. ஏங்க நீங்க சும்மா இருங்க அத்தை, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு மீனா கிச்சனுக்கு திரும்ப, பாத்தீங்களா புகழ்ச்சி கூட பிடிக்காதவ, அவ்வளவு தன்னடக்கம் அப்படிங்கிற முத்து உட்கார ஆ அப்படின்னு இன்னும் அண்ணாமலையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் அப்படியே மெதுவா சோஃபால சாஞ்சு முத்துவை பார்க்க, என்னப்பா அப்படி பாக்குறேங்கிறாரு முத்து. இந்த கணக்கு விவகாரமெல்லாம் கரெக்டா வராதுன்னு பார்த்தா பிச்சு உதறேங்கிறாரு அண்ணாமலை. உடனே ரவியும் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு, ஆமாண்டா விஜயகாந்த் மாதிரி புள்ளி விவரம்லாம் கரெக்டா சொல்றாங்கிறாரு ரவி. முத்து லைட்டான கூச்சத்தோட இப்படி இப்படி நெளிஞ்சிட்டு இருக்காரு. சின்ன வயசுல இருந்தே தான் நீ மேக்ஸ்ல வீக்காச்சே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆ ஆ மற்ற சப்ஜெக்ட் எல்லாம் வந்துருச்சா என்ன அப்படின்னு மனோஜ் கருத்து சொல்ல, ஐய் உன்னை கேட்டாங்களா என்ன அப்படின்னு ரவி மிரட்டலா கேட்க, டேய் விட்றா அவன அப்படிங்கிற முத்து, அப்பா நீ சொல்றது எனக்கும் புரியுதுப்பா, இப்பவும் கணக்கு பாடம் எனக்கு வராதுதான், ஆனா வாழ்க்கை பாடம் வரும்பா அப்படின்னு முத்து சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுறாரு அண்ணாமலை. இப்போ ஒரு கிலோமீட்டருக்கு 275 ரூபான்னு 20 ரூபாய் லாபம் வச்சு கணக்கு போட்டு பார்த்தேன். நம்ம செய்யற வேலையில தான் நம்மளுக்கு ஈஸியா கணக்கு வரும் இல்லப்பா, அது போதும் இல்லப்பாங்கிறாரு முத்து. அண்ணாமலை ரொம்ப பெருமிதமா முத்துவை பார்த்து, நிஜமாவே நீ புத்திசாலி தாண்டாங்கிறாரு. அடேங்கப்பான்னு ஸ்ருதியும் ஆச்சரியமா தான் பார்த்துட்டு இருக்காங்க. ரவியும் சிரிப்போட முத்துவோட முதுகுல தட்டி கொடுக்குறாரு. ஒரு வழியா அதிர்ச்சியில இருந்து வெளியே வர்ற விஜயா, யாரு இவனா? இவ்வளோ பெரிய ஆர்டர் வாங்கிட்டு வந்த ரோஹிணியும் மனோஜும் தான் புத்திசாலி அப்படின்னு எழுந்திருக்கிற விஜயா புடவையை சந்தோஷமா எடுத்துக்கிட்டு ரூம்குள்ள போறாங்க. மனோஜ் பார்த்து இதெல்லாம் நல்லபடியா பார்த்து செய்யு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல சரிப்பான்னு மனோஜ் எழுந்திருக்க சரிங்க அங்கிள்னு கூடயே போறாங்க ரோஹிணியும். அடேங்கப்பா, லைஃப்ல இதுவரையிலும் இவ்வளோ பெரிய புழுகு மூட்டையை நான் பார்த்ததே இல்லையேன்னு ஸ்ருதி அசந்து போயிட்டு இருக்க ரோஹிணியை பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மீனாவும் ஸ்ருதியும் காஃபி குடிச்சிட்டு இருக்க ரோஹிணி அங்க ஒரு கப்போட வர்றாங்க. ஸ்ருதிக்கு தாங்க முடியல. அவங்க கப்பை கீழே வச்சுட்டு ஏன் ரோஹிணி இப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஏங்க நல்லா தானே இருக்கேன், தலை எதுவும் கலைஞ்சிருக்கா அப்படின்னு முடிய தடவி விட்டுக்கிறாங்க ரோஹிணி. தலையெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா தலைக்குள்ள ஏதோ சரியில்லை அப்படின்னு ஸ்ருதி வெடுக்குன்னு சொல்ல ஏன் இப்படி பேசுறீங்கிறாங்க ரோஹிணி. பின்ன என்னங்க, உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சதே மீனாவால தானே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, என்ன மீனா யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிட்ட சொல்லிட்டீங்க போல அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி மிரட்டலா மீனாவை பார்க்க மீனா ஒன்றும் சொல்லாம அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க. மீனா தான் கோகிலா ஆண்டியோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி உங்களுக்கு இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்தாங்க. ஆனா வீட்டுல எல்லார்கிட்டையும் நீங்க தான் இதை அப்படியே பண்ணின மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி விடுங்கிறாங்க மீனா. இருங்க மீனா, உங்களை மாதிரியெல்லாம் என்னால தியாகியா இருக்க முடியாது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடுப்பாகுது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி மீனா சொல்லி தான் அந்த பார்ட்டியை நான் போய் பார்த்தேன், அதை இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை நான் எல்லார் முன்னாடியும் சொல்லியிருந்தா ஆன்ட்டி கிட்ட இருந்து எனக்கு நல்ல பேரே கிடைச்சிருக்காது. நான் கேட்டு வாங்கின ஆர்டர்னு சொன்னதுனால ஆன்ட்டி என்னை பாராட்டினாங்க, அவங்களுக்கு கோபமும் கொஞ்சம் கம்மியாயிருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு காஃபியை கையில எடுக்க, அதுக்காக மீனாவுக்கு வர வேண்டிய கிரெடிட்டை நீங்க எடுத்துக்குவீங்களாங்கிறாங்க ஸ்ருதி கோவமா. ஸ்ருதி, நான் தான் உங்ககிட்ட இதை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னேன்ல அப்படின்னு மீனா சொல்ல, அது எப்படி மீனா, எல்லாமே இவங்களால தான் நடக்குதுங்கிற மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இப்ப நீங்க எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலி அந்த கலா மேடம் எனக்கு முன்னாடியே தெரியுங்கிறாங்க ரோஹிணி. வாட் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆமாங்க, அங்க போனதுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சுது. அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நான் மேக்கப் போட போயிருக்கேன், அவங்கள எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்களே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அது ஓகே தாங்க, ஆனா மீனா சொல்லி நீங்க அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தானே அவங்க உங்களுக்கு பழக்கமானவங்கன்னே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ரோஹிணி மறுபடியும் எரிச்சலோட மீனாவை பாக்குறாங்க. மீனா சொல்லாம இருந்திருந்தா நீங்க அவங்கள போய் பார்த்தே இருக்க மாட்டீங்க, உங்களுக்கு அந்த ஆர்டரும் கிடைச்சிருக்காது. மீனா நினைச்சிருந்தா அந்த ஆர்டரை வேற யார்கிட்டயாவது கூட சொல்லி இருக்கலாம்ல, ஆனா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணுமேனு சொல்லி இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி கோவமா சொல்லிட்டே இருக்க, ஆமா இப்ப அதுக்கு என்னங்கிற மாதிரி எகத்தாளமா பாத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க ரோஹிணி. ஐயோ ஸ்ருதி விடுங்களேன்ற மாதிரி மீனா பாத்துக்கிட்டு இருக்க, ஆனா அவங்க பேரையும் சொல்லல, அவங்களுக்கு ஒரு thanks கூட சொல்லல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மீனாவை மெதப்பா பாக்குறாங்க ரோஹிணி. உனக்கு thanks எல்லாம் வேற வேணுமாங்கிற மாதிரி இருக்க உங்க பார்வை. ஸ்ருதி, அதெல்லாம் நான் எதுவும் எதிர்பார்க்கல, அப்படின்னு மீனா சொல்ல, எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னாலும் சொல்லணும் இல்ல, சொல்லுங்க மீனாங்கிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி, மீனா சொல்லி நான் அங்க போயிருக்கலாம், ஆனா அவங்களுக்கு என்ன நல்லா தெரிஞ்சதுனாலதான் இந்த ஆர்டரை எனக்கே கொடுக்கறேன்னு அவங்க டைரக்டா எங்கிட்டயே சொன்னாங்க. சோ மீனா சொன்னதுனால மட்டுமே அவங்க எனக்கு இந்த ஆர்டரை கொடுக்கல, என்னைய நல்லா தெரியுங்கிறதுனால தான் இந்த ஆர்டரையே எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்னமோ சொல்லிட்டு இருக்கிற மாதிரி மீனா பார்க்க ஸ்ருதி முறைப்பா பார்த்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நாம ஒரு இடத்துக்கு போய் ஒரு வேலை வாங்க போறோம்னு வச்சுக்கோங்க. வழியில ஒருத்தர் இந்த ஆபீஸ் அட்ரஸ் இங்கே தான் இருக்குன்னு வழி சொல்றாங்க. நமக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்ப அந்த அட்ரஸ் சொன்னவங்க தான் காரணம்னெல்லாம் கிடையாது அப்படின்னு ரோஹிணி புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சு கன்னிங்கா பேசிட்டு இருக்க, நல்லா பேசுறீங்க, ஆனா அந்த வேலைக்கு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணதே மீனா தான். மீனா சொல்லாம இருந்திருந்தா அந்த மேடம் நீங்க போய் பார்த்திருப்பீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஒய் not? அந்த மேடம் அப்ளையன்சஸ் வாங்கலான்னு விசாரிக்கும் போது எங்க ஷோரூமை பத்தி தெரிஞ்சிருக்கலாம், இல்ல நான் மேக்கப் போட போகும்போது அவங்க எங்கிட்ட கேட்டு இருக்கலாம், இது எப்படி வேணா நடந்திருக்கலாமே அப்படின்னு ரோஹிணி சொல்ல, தேவையா மீனா உனக்கு இதெல்லான்ற மாதிரி அவங்களே நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இப்படிலாம் எதுவும் நடக்கலையே, மற்றவங்களுக்கு மேக்கப் போட்டு போட்டு உங்க கேரக்டருக்கு நீங்களே நல்லா மேக்கப் போட கத்துக்கிட்டீங்க அப்படின்னு ஸ்ருதி கேவலமா ரோஹிணியை கலாய்ச்சி விடுறாங்க. ரோஹிணிக்கு முகம்லாம் கருத்து போயிடுது. ஸ்ருதி போதும் ஸ்ருதி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, விடுங்க. இப்ப அத்தைக்கு இவங்க மேல இருந்த கோபம் போயிருச்சுல்ல, அது போதுங்கிறாங்க மீனா. நீங்க இவங்கள பத்தி இவ்ளோ யோசிக்கிற அளவுக்கு கூட அவங்க உங்களை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க ரோஹிணிக்கு சுறுசுறு சுறுன்னு கோபம் வந்துருது. ஸ்ருதி, ஒரு சின்ன விஷயத்தை எதுக்கு இவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட் ஆக்கிட்டு இருக்கீங்க? இப்போ மீனாவுக்கு தெரிஞ்சவங்கன்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே இந்த ஆர்டரை கொடுத்துட மாட்டாங்க, சும்மா கூப்பிட்டு பேசுவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு ரோஹிணியை கொஞ்சம் கோவமா சொல்ல ஸ்ருதி சீன்னு பாக்குறாங்க. மீனாவை அசந்து போய் பாக்குறாங்க. அந்த ஃபீல்டுல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, கொடுத்த ஆர்டரை நல்லா செய்வாங்களான்னு இதையெல்லாம் விசாரிச்சுட்டு தாங்க ஆர்டரே கொடுப்பாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓ அப்படிதான் இருக்கும் அப்படின்னு மீனா பாக்குறாங்க. என்னை பத்தி அவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுனால தான் இந்த ஆர்டரை எனக்கு கொடுத்துருக்காங்க, மீனா மட்டுமே இதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு ரொம்பவே திமிரா சொல்லிட்டு ரோஹிணி அங்கிருந்து எழுந்து போறாங்க. ஸ்ருதிக்கு பயங்கர கடுப்பாயிடுது. எழுந்து மீனா கிட்ட வர்றவங்க, என்ன மீனா இவங்க இப்படி பேசிட்டு போறாங்க அப்படின்னு கத்த, அதுதான் கேட்காதீங்கன்னு சொன்னேன், அத்தைக்கு உண்மை தெரிஞ்சிருமோன்னு அவங்க பயப்படுறாங்கங்கிறாங்க மீனா. உங்களுக்கு ஒரு thanks கூட சொல்லாம போறாங்க பாத்தீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அவங்க நன்றியெல்லாம் நான் எதுவும் எதிர்பார்க்கலங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு கொஞ்சமாவது ஒரு நன்றி இருக்கணும் இல்ல மீனா, அவங்களுக்கு ஆர்டர் கிடைச்சதோடு இல்லாம ஆன்ட்டியும் இப்ப அவங்க கிட்ட பாசமா பேசுறாங்க, அதுக்கு நீங்க தானே காரணம், ஒரு thanks சொன்னா என்ன ஆயிடுவாங்க அப்படின்னு ஸ்ருதி பொறிஞ்சு தள்ளிட்டு இருக்காங்க. மீனாவுக்கும் கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. ஆனா அதை கண்டுக்காம, ஸ்ருதி இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லி தெரியக்கூடாது, அவங்களுக்கு அது தோணி இருக்கணும். ஆனா சில ஆட்களோட குணமே அப்படிதான், அதெல்லாம் நாம மாத்த முடியாது, நீங்க விடுங்க, நீங்க வாங்க காஃபி குடிங்கிறாங்க மீனா. ஸ்ருதிக்கு வந்த கோவத்துல எனக்கு காஃபியும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு நிக்கிறாங்க. நைட்டு எல்லாரும் தூங்கிட மீனா கட்டில்ல உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. முத்து யோசனையா இப்படியும் அப்படியும் நடந்துகிட்டே இருக்காரு. மீனாவும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஏங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, வாங்க இப்படின்னு கூப்பிடுறாங்க. வர்ற முத்து கட்டில்ல அவங்க கால் பக்கமா உட்காந்துக்கிட்டு கணக்கு இடிக்குது மீனாங்கிறாரு. என்ன கணக்குன்னு மீனா கேட்க, இல்ல நீ வந்து 275 வீட்டுக்கு பூ ஆர்டர் வாங்கியிருக்கேன்னு சொன்ன, பார்லர் அம்மாவும் 275 வீட்டுக்கு பொருள் விற்கிறதுக்கு ஆர்டர் வாங்கியிருக்கேன்னு சொல்லுது, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் ஆர்டர் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு முத்து கேட்க, ஆ ஆமாங்கிறாங்க மீனா. அது எப்படி எனக்கு இப்பவே தெரிஞ்சுக்கல, நான் தலை வெடிச்சிடும் அப்படின்னு முத்து சொல்ல, அவங்க கட்டின வீட்டுக்கெல்லாம் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசின்னு எல்லாமே சேர்த்து கொடுக்கறதா சொன்னாங்க. எனக்கு அப்ப ரோஹிணி ஞாபகம் வந்துச்சு. உங்க அண்ணன் தானே அந்த கடை வச்சிருக்காரு, அவங்களுக்கு இந்த ஆர்டரை கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். அவங்க என்கிட்ட ஒரு கார்டு கொடுத்தாங்க. நான் அந்த கார்டை ரோஹிணி கிட்ட கொடுத்து நேர்ல போய் பார்க்க சொன்னேன்னு மீனா சொல்லிடுறாங்க. ஓ, அப்ப அவங்களுக்கு அந்த ஆர்டர் கிடைச்சதுக்கு காரணமே நீதானா அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ இவர் சாதாரணமா கேட்க நம்ம சரளமா எல்லாத்தையும் சொல்லிட்டோமேன்னு மீனா பயப்படுறாங்க. அந்த பார்லர் அம்மா என்னன்னா அதுதான் தேடி பிடிச்சி அலைஞ்சி கொண்டு வந்த மாதிரியும், அந்த கிளையண்ட் இதுக்கு தான் ஆர்டரை கொடுப்பேன்னு அடம் பிடிச்சி நின்ன மாதிரியும் என்னமா கதை சொல்லுச்சு, உன்னாலதான் கிடைச்சதுன்னு ஒரு வார்த்தை சொன்னுச்சா அது அப்படின்னு முத்து சொல்ல ஐயையோன்னு பாக்குறாங்க மீனா. இரு இப்பவே சொல்றேன் அப்படின்னு முத்து எழுந்திருக்க மீனா பதறாங்க. அவரு பார்லர் அம்மான்னு போக, ஏங்க இங்க வாங்க அப்படின்னு மிரட்டி கூப்பிடுறாங்க மீனா. இதெல்லாம் கேட்க வேணாமா மீனா, உன் பேரை சொல்லவே இல்லையே, உன்னை ஏமாத்திருச்சு இல்லைங்கிறாரு முத்து. இப்ப நான் அதை வாங்கி கொடுத்தேன்னு சொல்றதுனால என்னங்க வரப்போகுது, நான் ஒன்னும் ஏமாந்துடல, எனக்கு பேர் கிடைக்கணும்னு நினைச்சு இதெல்லாம் எதுவும் பண்ணல அப்படின்னு மீனா சொல்ல, அது ரைட்டு மீனா, ஆனா அவங்களுக்கு லட்சக்கணக்கில் லாபம் வரும்னு சொல்றாங்க. அம்மா வேற பார்லர் அம்மாவை திரும்ப தலையில தூக்கி வச்சுட்டாங்க, இவ்வளவு நல்லது நடந்திருக்குல்ல, உன் பேரை சொல்லாம இருந்தா எப்படின்னு ஆதங்கமா கேக்குறாரு முத்து. ஸ்ருதியும் இதை தான் சொல்லி ரோஹிணி கிட்ட சண்டை போட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, பல குரல் நல்லா கேட்டு விட்டுருக்குமேங்கிறாரு முத்து. நான் தாங்க அவங்கள சமாதானப்படுத்தி விட்டேன், இப்ப நீங்க இத பேசி பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சதா அவங்க கிட்ட சொன்னேன், நல்லது நடந்தா சரிதானேங்கிறாங்க மீனா. இருக்கட்டும்னு தலையாற்ற முத்து, சரி நீ பண்ணின நல்லதுக்கு பார்லர் அம்மா உனக்கு நன்றி சொல்லுச்சா அப்படின்னு கேட்க மீனா அப்படின்னு பாக்குறாங்க. தெரியும், சொல்லியிருக்காது, அதுதான் மனோஜோட பொண்டாட்டியாச்சே, அதுக்கெல்லாம் எங்க நன்றி இருக்க போகுது, நீ தப்பு பண்ணிட்ட மீனாங்கிறாரு முத்து. என்னதுன்னு மீனா சலிப்பா கேட்க, பார்லர் அம்மா கிட்ட நீ தனியா இதை சொல்லியிருக்க கூடாது, வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஓனரை போய் பார்த்து பேசுங்கன்னு நீ சொல்லி இருக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க அத்தை இப்பெல்லாம் ரோஹிணி மேல கோவமா இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு காரணமும் அதே தானே, மலேசியா மகாராணின்னு கதையெல்லாம் அளந்து விட்டது இல்ல அப்படின்னு முத்து கேட்க, அது முடிஞ்சு போனதுங்க. ஆனா அத்தை இப்ப வரைக்கும் ரோஹிணிய திட்டி அவங்க புருஷன் கூட சேர விடாம வச்சிருக்காங்க. இந்த ஆர்டர் ரோஹிணியால கிடைச்சதுன்னு சொன்னா அத்தை அவங்கள மன்னிச்சு ஏத்துக்குவாங்கன்னு ரோஹிணி என்ன அப்படி சொல்ல சொன்னாங்கங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதானே என் அம்மாவுக்கு பணத்தை காட்டா ஞாபகம் மறதி வந்துரும், பழசெல்லாம் மறந்துருவாங்க, குறைஞ்சது உனக்கு நன்றியாவது அந்த பார்லர் அம்மா சொல்லி இருக்கணும்ல அப்படின்னு முத்து கேட்க, நான் அதெல்லாம் எதிர்பார்க்கலங்க, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு மீனா சொல்ல, யார் சொன்னான்னு அந்த நேரத்துலயும் கேள்வி கேட்கிறாரு முத்து. அது யாரோ அந்த கருத்தை சொல்லி இருக்காங்கங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு அப்படி அர்த்தம் கிடையாது, நாம செய்யற வேலையில வெற்றி வரணும், நிறைய பணம் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் யோசிக்காம நாம செய்யற வேலையை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும், அந்த வெற்றி தானா வரும் அப்படின்னு அர்த்தம். செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்லக்கூடாதுன்னுலாம் அர்த்தம் இல்லை அப்படின்னு முத்து கரெக்டா சொல்ல, சரி அது என்னமோ இருந்துட்டு போகட்டும், நான் நன்றியை எதிர்பார்த்த ஒண்ணு இதெல்லாம் பண்ணல, ஏன் இடத்துல நீங்க இருந்திருந்தா அவங்களுக்கு இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்துருக்க மாட்டீங்களா அப்படின்னு ஷோரூமையே வாங்கி கொடுத்த முத்துக்கிட்ட போய் கேக்குறாங்க மீனா. வாங்கி கொடுத்துருப்பேன், ஆனா அப்பா கிட்ட விஷயத்த சொல்லி எல்லார் முன்னாடி இதை சொல்லி இருப்பேன். நாம உதவி பண்றது தப்பு இல்லை, ஆனா யாருக்கு பண்றோம் எப்படி பண்றோங்கிறது தான் முக்கியம். இவங்களுக்கெல்லாம் நீ பாவம் பாக்குற, ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றியே இருக்காது அப்படின்னு முத்து சொல்ல, அதை பத்தியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஆனா நீ இவ்வளோ பெரிய உதவி பண்ணி அந்த பார்லர் அம்மா அதை வெளியில சொல்லல பாத்தியா, எனக்கெல்லாம் யாராவது சின்னதா உதவி பண்ணா கூட காலத்துக்கும் நான் நன்றியோட இருப்பேன். ஆனா அந்த பார்லர் அம்மா ஒருத்தங்க செஞ்ச உதவிய கூட வெளியில சொல்லாம இருக்குது பாரு, மனசு கல்லா இருந்தா மட்டும்தான் அப்படிலாம் இருக்க முடியும். இதுக்குதான் நம்ம கண்ணதாசன் அப்பவே அப்படி பாட்டு எழுதியிருக்காரு அப்படின்னு முத்து சொல்ல, என்னதுன்னு கேக்குறாங்க மீனா. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே அப்படின்னு இந்த வரி கரெக்டா பார்லர் அம்மாவுக்கு பொருந்துதா அப்படிங்கிற முத்து இன்னொரு வரி வரும். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்னு பாட ஆரம்பிக்கிறாரு. ஏங்க சும்மா இருங்கங்க, ஏன் இப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க.
நீயும் அப்படிதான் எல்லாருக்கும் நல்லவளா இருந்துட்டு இருக்க. எல்லாருக்கும் நல்லவங்களா இருந்தா நம்மளையே இழந்துடுவோம் அப்படின்னு முத்து சொல்ல, இது எனக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் பொருந்துங்கிறாங்க மீனா. முத்து முறைச்சிட்டு இருக்க, நீங்களும் எல்லாருக்கும் நல்லவர் தானே அப்படின்னு மீனா கேட்க, இப்படியே நல்லவங்களாவே இருந்து நாம இழிச்ச வாயா இருக்க வேண்டியதுதான். அந்த பார்லர் அம்மா ஓடுகாலி எல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம சுயநலமா சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு முத்து உலக உண்மையை சொல்றாரு. அவங்க எப்படியோ இருந்துட்டு போறாங்கங்க, நாம யாருக்கும் கெடுதல் பண்ணல, அந்த சந்தோஷம் நமக்கு போதும் அப்படின்னு மீனா சொல்ல, நீ என்னை விட நல்லவளா இருக்கியே, எனக்கு இதெல்லாம் வராதுமா, அந்த பார்லர் அம்மா மட்டும் ஓவரா ஆடட்டும் அப்புறம் இருக்கு அதுக்கு அப்படின்னு முத்து சொல்ல, நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா, பேசாம வாயை வச்சுட்டு இருங்கிற மாதிரி முத்துவை பாக்குறாங்க மீனா. மறுநாள் பொழுது விடியுது. பார்வதி வீட்டுல அவங்க சோஃபால உட்கார்ந்துருக்க எதிரில் நிக்கிற சிவன் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட்டுங்கிற மாதிரி விரல காமிக்கிறாரு. உடனே பார்வதி எழுந்திருக்கிறாங்க. ஏன் எந்திரிச்சிட்டீங்கிறாரு சிவன். நீங்க தானே எழுந்திருக்க சொன்னீங்கிறாங்க பார்வதி. அது உங்களை பேச சொல்லி ஆக்ஷன் பண்ண அப்படின்னு சிவன் சொல்ல, அப்படியா அப்படிங்கிறாங்க பார்வதி. உட்காருங்கன்னு சொல்ல அவங்க மொபைலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஸ்டாண்டு முன்னாடி உட்காருறாங்க. இப்போ சிவன் மறுபடியும் விரல காட்டி ஸ்டார்ட்னு சொல்றாரு. பசங்களா வாங்க வாங்க, இந்த கதை சொல்லட்டுமா நிகழ்ச்சி உங்க எல்லாரையும் ரொம்ப கவர்ந்துருச்சு. நாளுக்கு நாள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாயிட்டே போறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல விஷயத்தை என்னைக்குமே மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு காமிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். சின்ன பசங்களுக்கு நான் சொல்ற கதைங்கெல்லாம் நல்ல மோட்டிவேஷனா இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப இன்னைக்கு கதைக்குள்ள போவோமா அப்படின்னு பார்வதி பேசிட்டு இருக்க சிவன் செக் பண்ணிக்கிறாரு. கரெக்டா பேசுறாங்கன்னு பார்த்துட்டு that's it வெல்டன்ங்கிறாரு சிவன். பார்வதி சிவனை பார்க்க, நீங்க கரெக்டா பேசிட்டீங்க, இப்ப டைட்டில் போட்டுக்கலாம், நீங்க கதையை சொல்லுங்கிறாரு அவரு. ஆ அப்படின்னு பார்வதி தலையாட்ட இவரு ஸ்டார்ட்டுங்கிறாரு. யானைனா உங்க எல்லாருக்கும் பிடிக்குமா? அதே மாதிரி மயில் அதோட தோகையை விரிச்சு ஆடும்போது எவ்வளவு அழகா இருக்கும். இந்த ரெண்டும் தான் இன்னைய கதையோட ஹீரோ. ஒரு நாள் காட்டுல குளத்துல தும்பிக்கையால தண்ணியை எடுத்து குளிச்சிட்டு இருந்தது. அப்ப அங்க ஒரு சின்ன மயில் அழுதுகிட்டே வந்துச்சு. யானை மயிலை பார்த்து ஏண்டா ஏன் அழறன்னு கேட்டுச்சு. அதுக்கு மயில் சொல்லுச்சு, எனக்கு என் தோகையை விரிச்சு நல்லா ஆடணும்னு ஆசை, ஆனா என் தோகையெல்லாம் தூசு படிஞ்சிருக்கு, நான் ஆடுனா அழகாவே இருக்காது, மழை வந்தாதான் சரியாகும், மழை எப்படி வரும் அப்படின்னு அழுதுகிட்டே கேட்டுச்சு அப்படின்னு பார்வதி கதையை சொல்லிட்டு இருக்க சிவன் அதை ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டா விஜயா வர்றாங்க. பார்வதி ரொம்ப ரசிச்சு கதையை ஆக்ஷனோட சொல்லிக்கிட்டு இருக்க வாசப்படியில வந்து நிக்கிற விஜயா சொல்ல முடியாத கடுப்போட அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உலகத்துல இருக்க எல்லா பணமும் எனக்கே கிடைக்கணும், எல்லா பாராட்டும் எனக்கே கிடைக்கணும், எல்லாரும் என்னதான் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடணும் அப்படிங்கிற வெறி விஜயாவோட கண்ணுல மின்னுது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.